ஒரு ஒண்டி புலி சுத்திட்டு இருக்கு அது ஆட்ட அடிக்கிறது ம ஆட்ட அட்டாசம் பொறுக்க முடியல இந்த ஊர்ல எவனுக்குமே துணிச்சல் வரல எங்க அப்பாவுக்கு துணிச்சல் வந்தது துப்பாக்கி எடுத்தாரு சல்லன்னு போனாரு கூட எங்க அத்தா போச்சு ஏன் பொப்புருக்கு கூட தெரியாதா அது இல்லசித போய் பாவை காதா இப்போ என்ன நான் கேட்க கூடாது கேட்ட நீ எழகுற நீ எங்க ஆத்தா நிரமாச கற்பினி ह నத்துக்குள்ள 나ရင်தானே எங்க ஆத்தா தரமே பாணாயா இருந்துச்சு எதுக்கு புலிய சுட்டால பாறக்குள்ள போடுறதுக்கு டேடி பாப்பா தனியா வைக்கும்ல ஓஹோ அதுக்கு தான் இந்த இடம்தான் தெரியலையா ஆளடா